காலை ஆறு மணி. ஒரு சின்ன கிராமம். பச்சை வயல்வெளிகளுக்கு நடுவே ஒரு சிறிய செங்கல் வீடு. அந்த வீட்டில் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. அவர்களுக்கு அர்ஜுன் என்ற பையன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு பதினெட்டு வயதே நிரம்பியிருந்தது. அந்த பையனுக்கு ரயில்கள் மீது மிகவும் ஆசை. வந்தே பாரத் ரயிலில் டிரைவராக வேண்டும் என்று மிகவும் ஆசை. அர்ஜுன் வீட்டிலிருந்து ஓடி வருவான். பின்னால் அம்மா கையில் டிபன் பாக்ஸை ஆட்டிக்கொண்டு சாப்பிட மறக்காதே என்று கத்துவாள். அர்ஜுன் சிரித்தபடி, அம்மா, வந்தே பாரத் இன்னைக்கும் ஏழே காலுக்கெல்லாம் வரும், நான் போய் சீக்கிரம் பார்க்கணும். ரயில்வே ஸ்டேஷன். அர்ஜுன் பிளாட்பாரத்தில் நின்று கண்கள் விரித்து வந்தே பாரத் ரயில் நீல வெள்ளை நிறத்தில் பளபளக்க ஸ்டேஷனுக்குள் நுழையும். டிரைவரின் கேபின் தெரியும். அர்ஜுன் கைகளை கூப்பி வணங்குவான். ஒரு நாள் நான் இந்த ரயிலை ஓட்டுவேன் என்று அர்ஜுன் தனக்குள் சொல்லிக் கொள்வான். பள்ளி மைதானம். நண்பர்கள் சிரித்து கிண்டல். டேய், கிராமத்து பையனுக்கு லோகோ பைலட் ஆக முடியுமா? வந்தே பாரத் டிரைவர் ஆகணுமா? கனவு காணாதடா, முதல்ல படி. அர்ஜுன் தலை குனிந்து நிற்பான். மழை சத்தம். அவன் கண்களில் நீர். அன்று இரவு அர்ஜுன் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ரயில்வே தேர்வு புத்தகங்களை புரட்டுகிறான். சுவற்றில் வந்தே பாரத் போஸ்டர். அம்மா அப்பா பின்னால் நின்று தோளில் கை வைக்கிறார்கள். கனவு இருந்தா போதும் மகனே, உழைப்பு துணை இருக்கும். அர்ஜுன் நூலகத்தில் படிக்கிறான். இரவு முழுக்க எழுதி தள்ளுகிறான். ரயில்வே தேர்வும் எழுதுகிறான். ரயில்வே ரிசல்ட் வந்ததும் லெட்டருடன் ஓடி வருகிறான். அர்ஜுன் கத்திக்கொண்டே வீட்டுக்குள் நுழைகிறான். அம்மா அப்பா, நான் செலக்ட் ஆகிட்டேன் என்று சொல்கிறான். பெற்றோர்கள் கட்டிப்பிடித்து அழுகிறார். ஒரு வருஷம் கழித்து அர்ஜுன் கேபினில் உட்கார்ந்து வந்தே பாரத் ரயிலை புன்னகையுடன் ஓட்டுகிறான். அர்ஜுனின் அப்பா அம்மா பின்னால் இருந்து கைத்தட்டுகிறார்கள். மறுபடியும் அதே ஸ்டேஷன். இப்போ அர்ஜுன் டிரைவர். அவன் பழைய நண்பர்கள் பிளாட்பாரத்தில் நின்று வாய் பிளந்து பார்க்கிறார்கள். டேய், இது நம்ம அர்ஜுன் தான்டா என்று நண்பர்கள் வியப்பாக சொல்கிறார்கள். அர்ஜுன் கேபின் ஜன்னல் வழியே கையை ஆட்டி சிரிக்கிறான். அர்ஜுனுக்கு பெஸ்ட் சேஃப் டிரைவர் அவார்ட் அதிகாரி கொடுக்கிறார். அர்ஜுனின் பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். மக்கள் எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அர்ஜுன் மைக்கை பிடித்து கொண்டு, என் கனவை கிண்டல் பண்ணவங்களுக்கு நன்றி, அது என்னை இன்னும் வேகமாக ஓட வச்சுது. வந்தே பாரத் ரயில் சூரிய அஸ்தமனத்துக்கு நொடியில் பறப்பது போல செல்கிறது. அர்ஜுன் கேபினில் புன்னகையுடன் இருக்கிறான். கனவுகள் எப்போதும் பெரியதாகவே இருக்கட்டும். உழைப்பு இருந்தால் போதும், ரயில் நிற்காது. அதற்கு பிறகு அவனுடைய பெற்றோர்களை வந்தே பாரத் ரயிலுக்கு அடிக்கடி கூட்டிச் செல்கிறான். அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேருகிறது. ஒரு என்ஃபீல்டு வண்டி ஒன்றை வாங்குகிறான். அவனது பெற்றோர்களை உட்கார வைத்து கூட்டிச் செல்கிறான். அதற்கு பிறகு ஒரு பெரிய வீடு கட்டுகிறார்கள். ஒரு காரும் வாங்குகிறார்கள். அதில் பெற்றோர்களை உட்கார வைத்துக்கொண்டு கார் ஓட்டிச் செல்கிறான். அந்த ஊரே வியந்து பார்க்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Like and subscribe.